மனித உடம்பில் 35 கருவிகள் என்ன? சத்தாதி வசனாதி 5 5 10. அதை சொல்ல மறந்துட்டேன் உங்களுக்கு. அதாவது 35 கருவிகள் மனித உடம்பில் இயங்குகின்றன. அறிவு கருவிகள் 5, செயல் கருவிகள் 5ன்னு சொல்லிட்டேன், 10. சத்தாதி வசனாதி அப்படின்னு 5 5 இருக்குது. அது என்ன? அது 10. வாயுக்கள் 10, அந்த கரணங்கள் 4, மனம் சித்தம் புத்தி அகங்காரம், அதோட ஆத்மா 1, மொத்தம் 35. இந்த சத்தாதி வசனாதி என்பது அதாவது மனிதன் நல்லா தூங்குறான்னு வச்சுங்க, 10 மணிக்கு மேலே தூங்குறான், எந்த செயல்பாடுகளும் இருக்காது, தூங்கிட்டு இருப்பான். அப்போ கனவு காணுவான், நல்லா சாப்பிட்றது மாதிரி கனவு காணுவான். ஆனால் இலையில சாம்பார் ரசம் மோர்னு எல்லாம் இருக்கும். ஆனால் சாப்பிட்றது மாதிரியே கனவு காணுவான், சாப்பாடு அங்கே செயல்பாடுகள் இருக்காது. புரியுங்களா? இது அந்த அறிவு கருவிகள் சொன்னானே, மெய்வாய்க்கண் காது மூக்கு, இதனால் ஏற்படுகிற உணர்வு, இதற்கு சத்தாதி என்று வடமொழியிலே பெயர். வசனாதி என்பது நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, நாய் துரத்தும், ஓடிக்கிட்டே இருப்பான், ஐயோ கடிச்சிட போகுது கடிச்சிட போகுது. அல்லது மாடு வந்து முட்டுறது மாதிரி துரத்துவான், அல்லது பாம்பு வந்து துரத்துறது மாதிரி இவன் ஓடிக்கிட்டே இருப்பான் கடிச்சிடணும்னு. ஆனால் எதுவுமே இருக்காது. ஆனால் அந்த செயல்பாடுகள் உண்மையிலேயே நடக்கிறது மாதிரி இருக்கும். இந்த செயற்கருவிகளினால் ஏற்படுகிற உணர்வுக்கு வசனாதி என்று பெயர். நான் சொல்ல போகிறீங்களா? மொத்தம் 35 கருவிகள் என்ன, எப்படி மனித உடம்புல வேலை செய்கிறதுனா, அறிவு கருவிகள் 5, செயற்கருவிகள் 5, 10. சத்தாதி வசனாதி என்பது 5 5 10 20. வாயுக்கள் 10, அந்த கரணங்கள் 4, மனம் சுத்தம் புத்தி அகங்காரம் 34 ஆச்சு. இதை விட ஆத்மா 1. 35 கருவிகள் மனித உடம்பிலே வேலை செய்கின்றன. இந்த 10 வாயுக்கள் என்ன அப்படின்னா, அபான வாயு, உதான வாயு, கூர்மன் வாயு, தனஞ்செய்யன் வாயு, இந்த மாதிரி 10 வகையான வாயுக்கள் இருக்கின்றன. இப்போ அபான வாயுன்னா அப்படின்னு ஏப்பம் வரும்ல, இதுக்கு அபான வாயு. உதான வாயு அப்படின்னா குசு விடுறது, வேறு ஒன்றும் இல்லை, இது இயற்கை. அது மாதிரி ஏப்பம் விடுறது ஒரு வாயு. இது அதே மாதிரி 10 வாயுக்கள் இயங்குகின்றன மனித உடம்புல. ஒரு செத்து போட்டான்னு வச்சிங்களேன், 2 நாள் வச்சுருந்தீங்கன்னா பாடி உப்பிடும். இது தனஞ்செய்யன் வாயுன்னு ஒன்று இருக்குது. அது அந்த மாதிரி வாயுக்கள் 10 உடம்புல வேலை செஞ்சு கொண்டே இருக்கும் 24 மணி நேரமாக. புரியுங்களா? மொத்தத்துக்கு 35 கருவிகள். மறுபடியும் சொல்கிறேன் என்னென்னா, அறிவு கருவிகள் 5, செயல் கருவிகள் 5, சத்தாதி 5, வசனாதி 5, வாயுக்கள் 10, அந்த கரணங்கள் 4, இதை விட ஆத்மா 1. மொத்தம் 35 கருவிகள் மனித உடம்பிலே வேலை செய்கின்றன. இது பழைய வீடியோவில் போட்டிருக்கேன்.